ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் போடிநாயக்கனூரில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குது. 5 ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. ஃபுல்லாக வந்து தென்னங்கண்டு போட்டிருக்காங்க. இப்போ தான் இந்த கண்டு எல்லாமே போட்டிருக்காங்க. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா 2 போர், ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே ஊடு விவசாயம் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். கத்திரி, வாழை, வெங்காயம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஊடு விவசாயம் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். பாதை வசதி பார்த்திங்கன்னா தனி பாதை வசதி இருக்குது. தார் ரோட்லேருந்து தனி பாதை வசதி இருக்குது. கார், லாரி, பைக் இந்த மாதிரி எல்லாமே போகக்கூடிய பாதை வசதி இருக்குது. நல்ல இடமா இருக்குது. ஃப்யூச்சர்லேயே நல்ல வேல்யூஷன் ஆகக்கூடிய இடமா இருக்குது. போடிக்கு மேற்கு சைடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாதை வசதி 40 அடி 30 அடி பாதை வசதியும் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் பங்களா கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம். ஸோ நல்ல இடமா இருக்குது. இந்த இடத்துல தண்ணி வசதியும் நல்லா இருக்குது. நீங்கள் ஊடு விவசாயம் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். பாதை வசதியும் தனியாக இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.